ஹாய் சகோதர சகோதரிகளே, நான் உங்க அங்கம்மா. அங்கம்மா கிச்சன்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. வாங்க, இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா சிம்பிளுங்க. சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போறோங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சாம்பார் பொடியும் கறி மசாலா பொடியும் சொல்லுங்க தோழின்னு கேட்டிருந்தாங்க. கறி மசாலா பொடி அடுத்த வீடியோல சொல்றேங்க. இன்னைக்கு நம்ம சாம்பார் பொடி பார்க்கலாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். சாம்பார் பொடி செய்யறதுக்கு மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க, காஞ்ச மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. அதுல காம்பெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்குங்க உங்களுக்கு பொடி வந்து. அதுக்கப்புறமா மல்லி எடுத்து வச்சுக்கோங்க. மல்லி வந்து நல்லா நாட்டு மல்லியா வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா வாடையா இருக்கும். நாட்டு மல்லி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நல்லா சின்ன சின்னதா இருக்கும். பெருசு பெருசா இருக்கிறது எல்லாமே ஹைபிரிட் மல்லி. சின்ன சின்னதா பொடி பொடியா இருக்கும்ல, அதுதான் நாட்டு மல்லி. அது நல்லா வாடையா நல்லா இருக்குங்க. அதனால அந்த மல்லியை பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க, அப்புறம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, உளுந்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசிங்க, நீங்க வீட்டுல என்ன அரிசி யூஸ் பண்றீங்களோ அந்த அரிசி எடுத்துக்கோங்க. பெருங்காயம் நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் எடுத்திருக்கேங்க. நீங்க தூள் பெருங்காயம் போடுறதாலும் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இன்னும் கூட நல்லா வாடையா நல்லா ஜம்முன்னு இருக்கும். அதனால கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து சீரகம் எடுத்துக்கோங்க, வெந்தயம் எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இவ்வளவு தாங்க சாம்பார் பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதோட அளவெல்லாம் நான் சொல்லிடுறேன், மெஷர்மெண்ட் எவ்வளவு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேங்க. இந்த சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேங்க. அதாவது நீங்க சில பேர் பெரிய ஃபேமிலியா இருப்பீங்க, உங்களுக்கு வந்து நிறைய அளவு தேவைப்படும். சில பேர் வந்து ரெண்டு பேர் தான் இருப்பீங்க வீட்டில், ஃபேமிலி பசங்கெல்லாம் சேர்த்தா மூணு பேர் இருப்பீங்க, அந்த மாதிரி இருப்பீங்க, சின்ன ஃபேமிலியா இருப்பீங்க. அவங்களுக்கும் குவான்டிட்டி வந்து சொல்லி தரேங்க. பெரிய குடும்பத்துக்கு நான் அதிகமான குவான்டிட்டியில ரைஸ் மில்ல அரைக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். சின்ன ஃபேமிலியா இருந்தீங்கன்னா நீங்க வீட்டில் மிக்சிலேயே அரைச்சிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி சொல்லி தரேங்க. இப்போ ரைஸ் மில்ல அரைக்க போறீங்க அப்படின்னா வத்தல் வந்து ஒரு கிலோ எடுத்துக்கோங்க, மல்லி ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. அப்புறம் கடலைப்பருப்பு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க, துவரம் பருப்பும் இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க, உளுந்தம் பருப்பு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க, அரிசி இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க, ஜீரகம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க, வெந்தயம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க, பெருங்காயம் ஒரு நாற்பது கிராம் எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள் ஒரு நாற்பது கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ சொன்ன அளவு எல்லாமே நீங்க எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படிங்க நாங்கள் வந்து அளவெல்லாம் அளக்கிறது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க. ஆன்லைன்ல ஒரு வெயிட் மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க. முந்நூற்றம்பது ரூபா, நானூறுபா, இரநூறுபாய்க்கெல்லாம் கூட இருக்குங்க. ஒரு மிஷின் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க மாசம் மாசம் மசாலா அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி கறி மசாலா தூளோ சாம்பார் பொடியோ அரைக்கிறதுக்கு இது ரொம்ப வந்து உதவியா இருக்குங்க. நம்ம என்னதான் கண்ணில் அளவெடுத்து போட்டாலும் அது வந்து நமக்கு கரெக்டாக வருமானம் வராது. இந்த மாதிரி நீங்க மெஷர்மெண்ட் பண்ணி போட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு மாறாம ஒரே மாதிரி வரும். அது இல்லாமல் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், பொருட்களை எடுத்து குவான்டிட்டி பார்த்து போடுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். அதனால ஒரு மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க, வெயிட் மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இல்லை நாங்கள் சிம்பிளான ஃபேமிலிங்க அளவாக செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குவான்டிட்டி சொல்கிறேங்க. அவங்களுக்கு வத்தல் நூறு கிராம் எடுத்துக்கோங்க, மல்லி நூறு கிராம் எடுத்துக்கோங்க, கடலைப்பருப்பு இருபது கிராம், துவரம்பருப்பு இருபது கிராம், உளுந்தம்பருப்பு இருபது கிராம், அரிசி இருபது கிராம், சீரகம் பத்து கிராம், வெந்தயம் பத்து கிராம், பெருங்காயம் நாலு கிராம், மஞ்சள் தூள் நாலு கிராம். அவ்வளோதாங்க. இந்த மெஷர்மெண்ட்ல நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்னொன்னையும் தனித்தனியா போட்டு வறுக்கணுங்க, மொத்தமா போட்டு வறுத்தக்கூடாது. ஏன்னா மல்லி ஒரு டைம்ல வறுபடும், உளுந்து ஒரு டயத்துல வறுபடும். அப்போ ஒண்ணு கருகிடும், ஒண்ணு வந்து வறுபடாம இருக்கும் இல்லையா? அதனால நம்ம தனித்தனியா வறுத்து எடுத்துக்கணும். வத்தல், மல்லி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரிசி, பெருங்காயம், ஜீரகம், வெந்தயம், மஞ்சள். இந்த மஞ்சளையும் பெருங்காயத்தை மட்டும் நீங்க வந்து வறுக்க வேணாங்க. இந்த மஞ்சள் பெருங்காயத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் தனித்தனியா போட்டு வறுத்துருங்க. ஏன்னா அது கறியிடுச்சுன்னா கசப்பு தன்மையை போட்டுரும் நமக்கு வந்து. அதனால இதெல்லாம் வறுக்கிறோம் பாத்தீங்களா. இந்த சூட்லயே பெருங்காயத்தையும் மஞ்சளையும் நம்ம போட்டு ஒரு குலுக்கு குலுக்கி வச்சுட்டீங்கன்னா அந்த ஹீட்லயே அது வந்து சூடாயிருங்க. அது தனியா வறுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும், உங்களுக்கு அந்த சாம்பார் பொடி வந்து டேஸ்டே இருக்காதுங்க. இவ்வளவுதாங்க, சிம்பிளுங்க. இந்த பொருட்களை எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கோங்க. இது என்னென்ன பொருட்கள் வேணும், எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்றத டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கேன். அதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுப்படி எடுங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துருங்க. பெருங்காயத்தையும் மஞ்சளையும் வறுக்காதீங்க. கடைசியில எல்லாத்தையும் வறுத்ததுக்கு அப்புறம் அந்த ஹீட்ல சும்மா போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த சாம்பார் தூள் வந்து நம்ம சாம்பாருக்கு, ஒரு வாழைக்காய் வறுக்கிறதுக்கு, ஏதாவது இந்த சேனக்கிழங்கு கருணக்கிழங்கு வறுக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யறதுக்கு இந்த சாம்பார் பொடி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நான் அரைச்சி வச்சுக்குவேங்க. வீட்டில் தான் அரைச்சி வச்சிருக்கேன். நான் மிக்சியில் போட்டு அப்பப்போ அரைச்சி வச்சுக்குவேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மாதிரி கோவக்காய் வறுத்தீங்கன்னா அதுக்கு போடலாங்க. இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ்க்காக நம்ம செய்யறப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஃப்ளேவருக்காக இந்த சாம்பார் தூள் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னங்க சகோதர சகோதரிகளே, சாம்பார் பொடி நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுங்களா? எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அரைச்சி பார்த்துட்டு சொல்லுங்க தோழிகளே எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் இப்படி தாங்க எப்பயுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கடை சாம்பார் தூளை விட நான் அரைக்கிற சாம்பார் தூள் சூப்பராக இருக்கு எங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க. அதனால நீங்களும் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன அங்கம்மா, என்னமோ சமையல் வீடியோ போடுறதா கேள்விப்பட்டேன். அதே அப்படியே வந்து பாத்துட்டு போலான்னு வந்தேன். இன்னைக்கு என்ன சமையல், என்ன சாப்பாடு, குடு ருசி பார்த்து சொல்றேன் நானு.
என்னது, இன்னைக்கு செஞ்ச சமையல ருசி பார்க்க போறீங்களா? ஐயோ, என்னம்மா சொல்றீங்க?
ஏங்கம்மா, உன் சமையல் எல்லாமே சூப்பரா பட்டையை கிளப்பும்ல. உன் மகளே அப்படி சமைக்குது, நீ சொல்லி கொடுத்ததா உன் மக சமைக்குது. நீ எப்படி சமைக்க மாட்ட? நீ கண்மூடி செஞ்சாலும் சூப்பரா தான் இருக்கும். கொண்டா கொண்டா, இன்னைக்கு என்ன செஞ்ச குடு ருசி வாக்க.
அது வந்துமா இன்னைக்கு சாம்பார். சாம்பார்.
சாம்பாரா? என்ன சாம்பார்? கத்திரிக்காய் சாம்பாரா, முருங்கைக்காய் சாம்பாரா? ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்குமே. கொண்டா கொண்டா, குடிச்சு போடுற வெறுவாயிலேயோ.
ஏம்மா அது இல்லம்மா, இன்னைக்கு நான் செஞ்சது சாம்பார் பொடி தாம்மா செஞ்சேன், சாம்பார் செய்யலம்மா.
என்னது சாம்பார் பொடி செஞ்சியா? அப்ப சாம்பார் செய்யலையா? நான் தான் இன்னைக்கு தப்பா வந்துட்டேனா? அட கடவுளே, இன்னைக்கு நல்லா ஏதாவது செஞ்சிருப்பா சாப்பிடலான்னு வந்தேன். இப்படி ஆசையா வந்து புசியா போயிருச்சே.
கவலைப்படாதீங்கம்மா, வெள்ளிக்கிழமை சாம்பார் தான் சொல்லி கொடுக்க போறேன். அன்னைக்கு நான் உங்களுக்கு சாம்பார் வச்சு கொடுக்குறேன், நீங்க சாப்பிடுங்க சரியா? என்னங்க சகோதர சகோதரிகளே, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மெஷர்மெண்ட் எல்லாமே போட்டிருக்காங்க. என்ன என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எனக்கு சொல்லுங்க தோழிகளே எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. பெல் பட்டன்ல அழுத்தினோடனே ஆல் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே உங்களை வந்து சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. மறக்காம கமெண்ட்ஸ் அனுப்புங்க சகோதர சகோதரிகளே. நீங்க எந்த அளவுக்கு எங்களை என்கரேஜ் பண்றீங்களோ அப்படின்னா தான் எங்களால வந்து ஆர்வமா வீடியோஸ்லாம் போட முடியும்.